வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு துளசி. இது ஒரு சிறு கதை. எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். கதைக்கு போலாமா? இந்த சின்ன ஹாலுக்கு ஊஞ்சல் பொருத்தமாவே இல்லை ராம். சுக்கி சொன்னபோது ராம் கண் சிமிட்டி சிரித்தான். வேற வழியே இல்லை, அண்ணி வந்துட்டு போற வரைக்கும் நான் இப்படித்தான் கிறுக்குத்தனமா எதையாவது செய்வேன், நீ பொறுத்துக்கணும். சுக்கியின் பாதாம் கொட்டை கண்களில் குறும்பு வழிந்தது. போதும் போதும், உங்க அண்ணியை பத்தி நீ பேச ஆரம்பிச்சா இன்னைக்கு முழுக்க ஒரு காரியமும் நடக்காது. உண்மைதான். விசாலம் அண்ணியை ராமநாதனின் மனைவி சுக்கி பார்த்ததில்லையே தவிர அவளை பற்றிய சகலத்தையும் சொல்லி வைத்திருந்தான் அவன். அண்ணன் ஆத்மநாதனுக்கு திருமணமான போது ராமநாதனுக்கு வயது 10 11. இன்னமும் அந்த கல்யாணம் பசுமையாய் நினைவில் இருக்கிறது ராமிற்கு. தெருவை அடைத்து பெரிய பந்தல். அந்த நாளில் சத்திரத்தில் கல்யாணத்தை வைத்துக் கொள்வதென்றால் இதற்கு கூட வக்கில்லாதவர்களாக்கும் என்று கிண்டல் பேசுவார்கள். மணமகன் வீட்டில் வைத்துத்தான் திருமணம். முதல் நாள் வெள்ளி பட்டயம் கட்டிய சாரட் வண்டியில் மாப்பிள்ளை அழைப்பு ஊர்வலம். ராம் தனது அண்ணன் கையை பிடித்துக்கொண்டு தலை கொள்ளா பெருமையுடன் ஊர்வலம் போனான். 5 நாள் கல்யாணம். தினமும் 2 வேளையும் பாட்டு கச்சேரியும் நடன விருந்தும் ஏக அமர்க்களம். விசாலம் அண்ணி கூடை நகையும் குறுஞ்சிரிப்புமாய் ராமுவுக்கு அண்ணியை மிகவும் பிடித்து போயிற்று. சென்னை நகரத்திலேயே பெயர் சொல்லும்படியான பெரிய பங்களா ராமநாதனின் குடும்பம். பணம்தான் மிதிப்பட்டதை தவிர அன்புக்கும் ஆதரவுக்கும் வறட்சிதான். ராமநாதனின் தாயாருக்கு 5 குழந்தைகள். பெரியவன் ஆத்மா, கடைக்குட்டி ராமநாதன், இடையில் 3 பெண்கள். 3 பெண்களில் பெரியவளுக்கு மட்டுமே திருமணமாகி இருந்தது. மற்றது இரண்டும் 17லும் 15லும் ரெண்டுங்கட்டான் வயசு என்பார்களே, அது இவர்களுக்குத்தான் பொருந்தும். பெற்றவள் தினத்துக்கொரு வியாதி சொல்லிக்கொண்டு படுத்த படுக்கையில். அண்ணனும் அண்ணியும் என்ன பேசிக்கொள்கிறார்கள், அண்ணியின் கன்னத்தில் என்ன திட்டாக சிவப்பு, அண்ணனின் முதுகில் என்ன நகைக்கீரல், இவைகளை நோட்டமிடுவதிலேயே பொழுது போய்விடும். ராமநாதன் தான் விசாலம் கூப்பிட்டவுடன் பல சமயங்களில் கூப்பிடாத பொழுதும் கூட எதிரில் வந்து நிற்பான். கூப்பிட்டீங்களா அண்ணி? இல்லையே, கூப்பிட்ட மாதிரி இருந்தது. விசாலம் சிரிப்பாள். இழைய வாரி சாட்டை போல பின்னிய கூந்தலும் மஞ்சள் தேய்த்து குளித்த பன்னீர் ரோஜா போன்ற முகமும் எந்த பியூட்டி பார்லரினாலும் சேதப்படுத்தப்படாத வில் புருவமும் பளீரென்ற சிரிப்பும் பார்த்து கொண்டே நிற்பான் ராமநாதன். அன்று விசாலம் நிஜமாகவே அவனை அழைத்து கேட்டாள். ராமு, நம்ம வீட்டில் இவ்வளோ பெரிய தோட்டம் இருக்கு, ஆனால் ஒரு துளசி செடி கூட இல்லையே. துளசியா? எதுக்கு? துளசி வேணும்ப்பா எனக்கு. எங்கள் வீட்டில் தினமும் துளசி பூஜை செஞ்சுட்டு தான் மற்ற வேலைகளை செஞ்சு பழக்கம். உங்கள் அண்ணனை கேட்டால் சிரிக்கிறாரு. அவருக்கு இதில் எல்லாம் நம்பிக்கையே இல்லை போல இருக்கு. அம்மா கூடவா துளசி பூஜை செஞ்சதில்லை?
எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு பூஜை தான் தெரியும் அண்ணி. அப்பாவுக்குன்னா அர்ச்சனை, எனக்குன்னா சாத்து முறை, இதை தவிர வேற பூஜையே கிடையாது இங்கே. விசாலம் ஏதோ பெரிய நகைச்சுவையை ரசித்தார் போல கலகலவென சிரித்தாள். இந்த சிரிப்புக்காகவே நிறைய நகைச்சுவை உணர்வை வளர்த்து கொண்டான் ராம். இன்றைக்கும் நினைவிருக்கிறது, அந்த துளசி செடிக்காக அது நாள் வரையில் டூ விட்டிருந்த பையனின் வீட்டு வாசல் படியேறி ஒரே ஒரு துளசி கன்றுக்காக கூனி குறுகி நின்றது. டேய் பாவண்டா, வீடு தேடி வந்திருக்கான்ல, சின்னதா ஒரு கன்று கொடு, வளர்ந்தா அவனோட அதிர்ஷ்டம், வளராட்டியும் அவனோட நேரம்தான். போடா, அவன் பணக்கார திமிரில் என்னை வாயில வந்தபடி எல்லாம் திட்டியிருக்கான். அவன் தான் சாரி கேட்டுட்டான்ல. டேய் ஏண்டா தீவட்டி மாதிரி நிற்கிற, சாரின்னு இன்னொரு முறை தான் கேள. மத்தியஸ்தம் செய்ய வந்த மாணவன் அதட்ட ராம் தனது கம்பீரத்தை எல்லாம் விட்டு கொடுத்து வலிய போய் எதிராளியின் கைப்பிடித்து சாரிடா இவனே என்று கை குலுக்கி இந்த ஒரு சான் உயர துளசி செடிக்காக அண்ணன் வாங்கி கொடுத்திருந்த விலை உயர்ந்த ஷீபர் பேனாவை அவனுக்கு லஞ்சமாக கொடுத்து, அவனுக்கு மட்டும்தானா எனக்கு இல்லையா என்று முறுக்கி கொண்ட இடைத்தரசு நண்பனுக்கு தன்னிடம் இருந்த வெளிநாட்டு தபால் தலைகளையெல்லாம் கமிஷனாக கொடுத்து தனக்குத்தானே சிரித்து கொள்ளும் கணவனை கவலையோடு பார்க்கிறாள் சுகி. என்னாச்சு உனக்கு? நம்ம வீட்டுக்கு ஒரு துளசி செடி வேணும் சுகி, அதுவும் உடனே. நீ அதுக்கு ஏற்பாடு பண்ணு, நான் போய் சின்னதாக ஒரு துளசி மாடம் மாட வீதி நாடார் கடையில் இருக்கு, வாங்கிட்டு வந்துடுறேன். துளசி நம்ம வீட்டில் பிளான்ட்ஸ் வைக்கலாம் இடம் எங்கே இருக்கிறான்? பால்கனியில் தான் வைக்கணும். அது என்ன துளசி? சுக்கி ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தவள். மேற்படிப்புக்காக வெளிநாடு சென்றிருந்த ராமநாதன் சுக்கியை காதலித்து மணந்து கொண்டது தனி கதை. திருமணமாகி 5 வருடங்கள் ஆகிறது. 3 வயசில் ஒரே ஒரு பெண் குழந்தை நிபா. அது கூட அடிக்கடி கேட்கும், பெரியம்மாவை எப்ப பார்க்கலாம் டேடி? ராமநாதன் அமெரிக்காவில் இருந்தபோதே சென்னையில் இருந்த கப்பல் போன்ற வீட்டை பெற்றவர்கள் விற்று தலைக்கு இவ்வளவு லட்சம் என்று பிரித்து கொடுத்து விட்டனர். இரண்டாவது தமக்கை பூனாவில், மூன்றாம் அவள் அதே அமெரிக்காவில் இன்னொரு கோடியில். ஆத்மநாதன் தன் மனைவியோடு கல்கத்தா போய்விட்டான். ராமநாதன் சுக்கியோடு அமெரிக்காவிலிருந்து கிளம்பிய அன்றுதான் செய்தி வந்தது. அடே, நானும் அண்ணியும் நாளைக்கு ஃப்ளைட்டில் கிளம்பி கனடா போகிறோண்டா, திரும்பி வர 2 வருஷம் ஆகும். என்ன அண்ணா இது, நான் இங்கேருந்து புறப்பட்டு வர்றதே உங்கள் கூட எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுக்காகத்தானே. நாம் சந்திச்சுட்டு 2 வருஷம் ஆயிடுத்தே அண்ணா. என்னை வழி அனுப்ப ஏர்போர்ட்டுக்கு வந்தீங்களே, அண்ணி கூட சின்ன குழந்தை மாதிரி அழுதாங்களே.
ஆமா போ, அவ எதுக்குத்தான் அழல? ராம், இங்கே இந்த வேலைக்கு ஏகப்பட்ட போட்டி. நான் ஒரு மாதம் கழிச்சு போறேன்னு சொன்னா நான் இப்போவே கிளம்புறேன் சார்னு பெட்டி படுக்கையோட ஆளுங்க தயாராக இருக்காங்கப்பா. இத்தனை வயசுக்கு மேலே வந்த சான்ஸை விடலாமா? சரி அண்ணா, அப்போ பார்க்கலாம். நீ வேணும்னா கனடா வந்துட்டு போயே. ஆனால் எதுக்கு வீண் சிரமம்? எனக்கும் அங்கே போனதும் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்னு வச்சுக்கோ. ஆத்மநாதன் இப்படித்தான் மனசில் பட்டதை பளிச்சென கூறிவிடுவான். அந்த காலத்திலேயே விசாலத்தை எத்தனை அழ வைத்திருக்கிறான். அம்மா சொல்வதை கேட்டு, தங்கைகள் சொல்வதை கேட்டு. அப்பொழுதெல்லாம் விசாலத்துக்கு ஒரே துணை, நம்பிக்கையான தோழி இந்த துளசி செடிதான். ராம் கொடுத்த ஒரு சான் செடி கும்மென்று போத்தாய் வளர்ந்து சில தளிர்களில் சந்தனம் குங்குமம் தரித்து பஞ்சு மாலை காற்றிலாட அவள் சொல்லும் ரகசிய வேதனைகளுக்கெல்லாம் தலையை ஆட்டி செவிமடுப்பது போல நிற்கும். துளசி மாடத்தில் முத்துப்போல் ஒளிரும் சின்ன அகல் விளக்கு. மாலை நேரங்களில் பின்கட்டு ஊஞ்சலில் அமர்ந்தபடி எத்தனை நேரம் விசாலம் இந்த துளசியே விரித்திருக்கிறாள். அண்ணி, அந்த துளசியை சுத்தி வர்றப்போ என்னமோ உதட்டுக்குள்ள முணுமுணுக்கிறீங்களே, அது என்ன? அதை வெளியில சொல்லப்படாது, சொன்னா தலை வெடிச்சிரும். ஒன்றுமில்லை, எனக்கு தெரியும். அண்ணன் உங்ககிட்ட கோச்சிட்டு சத்தம் போட்டாரே, அதைத்தானே சொல்லிட்டு இருக்கீங்க? ம். அப்ப நேத்து அம்மா குழம்புல புளி அதிகம், இதை தின்னு என் வயிற்ற புண்ணாக்கிக்க சொல்றியான்னு தட்டை விசிறி எரிஞ்சாங்களே, அதை சொல்லியிருப்பீங்க. இல்லை கொழுந்தனாரே. ஆ, பரிமளாவும் பிரேமாவும் உங்கள் அம்மா போட்ட கடுதாசியை ஒழிச்சு வச்சு உங்களை அழ அடிச்சாங்களே, அதை சொல்லியிருப்பீங்க. கலங்கிய கண்கள் பளீரென மழைக்கால மாலை சூரியன் போல மினுமினுக்க அவள் அழகாய் சிரிப்பாள். ராமநாதனை அருகில் இழுத்து நெற்றியில் விழும் கற்றை முடியை ஒதுக்கி விடுவாள். எனக்கு ஒரு குட்டி கொழுந்தனாரு இருக்காரு துளசி. சரியான வாலு பையன், ஹோம்ஒர்க்கே செய்யாது. எப்பவும் அண்ணங்கிட்ட அடி வாங்கி சாகும். எப்படியாவது அந்த பிள்ளைக்கு படிக்கிற புத்தியை கொடுன்னு வேண்டிக்கிறேன். நிஜமாவா? பின்ன பொய்யா? இந்தா பிரசாத தீர்த்தம் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு ஓடு. அவள் சிறிய வெள்ளி கிண்டியில் 2 துளசி தழைகளை போட்ட நீரை ஒரு விழுங்கு போல அவனது உள்ளங்கையில் ஊற்றுவாள். உள்ளங்கையை குவித்து உதட்டருகே கொண்டு போகும்போதே ஜிலு ஜிலுவென வாசனை மூக்கு வழியாக தேகமெங்கும் பரவும், தொண்டையை நனைக்கும். துளசி தீர்த்தம் அமிர்தத்தாரை போல. அன்று மாலைக்குள் துளசி மாடமும் செடியும் வந்துவிட்டது. மாடப்பிறையில் சின்னதாய் அகல் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு கூடத்து ஊஞ்சலில் உட்கார்ந்து அழகு பார்த்தான் ராம். எப்போதோ 10 வயசில் தான் சிறுவனாக இருந்தபோது 20 வயது இளமை ததும்ப கூரை புடவையும் காலில் சிவந்த நலங்கு கரையுமாய் உட்கார்ந்திருந்த விசாலத்தையே மறுபடியும் பார்ப்பது போல இருந்தது. சுக்கி அவன் பக்கத்தில் அமர்ந்து குழந்தைக்கு நூடுல்ஸை ஊட்டி விட்டபடியே சொன்னாள். இது பேருதான் துளசியா?
பாட்னியில் இதுக்கு பேர் ஒசிமம் சாங்டம். சாதாரணமாக குழந்தைகளுக்கு ஏற்படுற சளி, இருமல் எல்லாம் இந்த இலையை சாப்பிட்டா குணமாயிடும். நல்ல தேநீரில் 2 இலைகளை பறித்து போட்டு குடித்தா புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்புறம் ஒரு ஆண் தினசரி 2 அல்லது 3 இலையை பறித்து வாயில் போட்டு மென்றால் நாளடைவில் குழந்தை பேர் இல்லாமல் போகும். அதாவது இது ஒரு நல்ல கருத்தடை மருந்து கூட. சுகி சிரித்தாள். அவளது பாதாங்கொட்டை கண்கள் குறும்பில் பளபளத்தன. நல்ல வேளை, சின்ன வயசுல நிறைய துளசி இலை சாப்பிட்டிருந்தும் கூட ஒரு குழந்தைய பெற்றுக்க முடிஞ்சதே உங்களால். ஆனால் பாவம் உங்கள் அண்ணன் தான் துளசி திங்காமலேயே குழந்தை இல்லாமல் போச்சு. ராமநாதன் அவளது பேச்சில் மனம் லயிக்காமல் காற்றில் ஆடும் துளசி செடியையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். சுக்கி, அண்ணி வர வரைக்கும் துளசி செடிக்கு தண்ணி நீதான் விடணும். சரி, அந்த விளக்கு அணையாம பார்த்துக்கணும். நான் பார்த்துக்கிறேன் டேடி. நிபா பெரிய மனுஷி போல சொல்ல ராமநாதன் பூரித்து போனான். எந்த நாடானால் என்ன, எந்த மொழியானால் என்ன, அன்பு என்று வந்த பிறகு எந்த வேஷமும் போட்டுக்கொண்டு குதிக்க தயார் என்கிறதே இந்த மனசு. அன்று விசாலமும் ஆத்மாவும் வருகிறார்கள். விடிகாலையிலேயே காரை எடுத்துக்கொண்டு விமான நிலையத்துக்கு பறந்தான் ராம். கிட்டத்தட்ட 7 வருடங்களுக்கு பிறகு தன்னை வளர்த்து ஆளாக்கியவளை, அந்த துளசி மனத்தை நுகரச் செய்தவளை, தானே ஒரு பிருந்தாவனமாகி அவனது மன உளைச்சல்களுக்கெல்லாம் அருமருந்தாய் நின்றவளை இதோ இப்போது தரிசிக்கப் போகிறான். ஹாய்! ஆத்மா வரும்போதே கையசைத்தான். விசாலம் பின்னாலேயே புன்னகை மாறாமல், ராம் எப்படி இருக்க? எனக்கென்ன, ஜோரா இருக்க. உண்மைதான், ஜோராகத்தான் இருந்தாள். நீண்ட பின்னல் சிறிய குதிரைவால் கொண்டையாகி இருந்தது. முகத்தில் பெரும் பகுதியை தங்க பிரேம் போட்ட கண்ணாடி மறைத்திருந்தது. வீடு வந்து சேரும் வரையில் ராமநாதன் தான் சலசலவென வாய் ஓயாமல் பேசிக் கொண்டிருந்தான். அவள் புன்னகை மாறாமல் உட்கார்ந்திருந்தாள். காலையில் சுக்கி இட்லியும் சாம்பாருமாய் ஆத்மாவுக்கு பரிமாற ஊஞ்சலில் உட்கார்ந்து டிவியே பார்த்து கொண்டிருந்த விசாலத்தின் கண்களில் துளசி செடி படவே இல்லை. அதற்கு மேல் பொறுக்க முடியாதவனாய் ராமநாதனே ஆரம்பித்தான். அண்ணி, உங்களுக்கு நேர பார்த்தீங்களா துளசி செடி? போங்க, குளிச்சுட்டு வந்து உங்க இஷ்டம் போல பூஜை பண்ணுங்க. விசாலம் மூக்கு கண்ணாடியை துளைத்து மாட்டிக்கொண்டு சிரித்தாள். ஓ, நாம தான் இதை துளசின்னு சொல்றோம் ராம். இதோட பொட்டானிக்கல் நேம் ஒசிமம் சாங்டம்ங்கிறது. அது என்னவோ உங்களை பொறுத்த வரைக்கும் துளசி ஒரு அம்பாள் இல்லையா? விசாலம் உதட்டை பிதுக்கி சிரித்தாள். அதெல்லாம் ஒரு காலம் ராம். கடவுள் எதில் இல்லை? துளசியில மட்டும்தானே இருக்கு, குரோட்டன்ஸ்ல இல்லையா? இதெல்லாம் நாமா வளர்த்துக்கிற மூட நம்பிக்கை தான். ஓகே, நான் குளிச்சுட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மறுபடியும் தூங்க போகிறேன். சாயந்தரமா ஜெட்லாக் போனதும் பேசலாம் என்ன?
அவள் எழுந்து போக ராமநாதன் காற்றில் ஆடும் துளசி செடியையே பார்க்கிறான். நெஞ்சுக்குள் எதுவோ நொறுங்குவது போல. அந்த இமை பொழுதில் சுக்கி தேய்த்து பளபளக்கும் சொம்பில் நீர் எடுத்து வந்து துளசிக்கு ஊற்றி தனக்குள் ஏதோ முனக சின்ன அகல் விளக்கை மாடப்பிறையில் ஏற்றி வைத்தபடி நிபா தன் தாயை கேட்டாள். என்ன உனக்கு நீயே சொல்லிக்கிற மம்மி? அன்பு, அன்புக்காக எதையும் செய்கிற மனப்பக்குவத்தை கொடு துளசின்னு வேண்டிக்கிறேன். கேட்டதை கொடுக்க இந்த செடி கடவுளா மம்மி? அஃப்கோர்ஸ், உங்க அப்பா இந்த செடியில கடவுளை பார்த்துருக்கார். நாமும் முயற்சி செஞ்சா பார்க்கலாம். பார்க்க முடியலைனாலும் கவலைப்படாத. இது உன் அன்பான அப்பாவுக்கு சந்தோஷமான செயல். ராமநாதனின் கண்கள் அருவியாக. துளசி காற்றில் சிரித்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது.